Rotarian doctor K Srinivasan, MP Jayaram மற்றும் திருமதி கீதா சங்கர் ஆகியோர் பப்ளிக் ரிலையன்ஸ் ஆஃப் இந்தியா திருச்சியில் நடைபெறும் பதவியேற்பு நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பிக்கிறார்கள்.
நீரிழிவு, உடல் பருமன் போன்ற உடல்நல பாதிப்பு உள்ள வெளிநாட்டவர்களுக்கான விசா விண்ணப்பங்களை ஏற்கக்கூடாது என அதிகாரிகளுக்கு டிரம்ப் நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. இதுகுறித்து அனைத்து தூதரகங்களுக்கும் அனுப்பியுள்ள வழிகாட்டுதலில் ஒருவரது விசா விண்ணப்பத்தை ஏற்கும் முன்பு அவரது உடல்நலனை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்றும், குறிப்பாக இதய நோய், சுவாச நோய், புற்றுநோய், நீரிழிவு, உடல் பருமன் உள்ளிட்டவற்றை கவனத்தில் கொள்வதுடன் மருத்துவ செலவுகளை ஏற்கக்கூடிய வகையில் விண்ணப்பதாரர் உள்ளாரா என்பதை விசா அதிகாரிகள் மதிப்பிட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லியில் விமான நிலைய சேவைகள் சீராகி உள்ளன. டெல்லி சர்வதேச விமான நிலையத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக 300க்கும் மேற்பட்ட விமானங்கள் தாமதமாகின. இதனால் பயணிகள் கடும் அவதியடைந்தனர். தற்போது கோளாறு சரி செய்யப்பட்டு வழக்கம் போல் விமானங்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. பயணிகள் விமான நிறுவனங்களை தொடர்பு கொண்டு தகவல்களை தெரிந்து கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
Rotarian doctor K Srinivasan, MP Jayaram மற்றும் திருமதி கீதா சங்கர் ஆகியோர் பப்ளிக் ரிலையன்ஸ் ஆஃப் இந்தியா திருச்சியில் நடைபெறும் பதவியேற்பு நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பிக்கிறார்கள்.